அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நல்ல கிறிஸ்தவர்கள், Good Christians, இந்த தலைப்பில் ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிஷினரிகள் தமிழ்நாட்டில் பணி செய்த காலம், ஒரு மிஷினரி ஒரு கிராமத்தை தெரிவு செய்து அந்த கிராமத்திலே பணியாற்றி ஆண்டவருடைய வார்த்தையை அந்த மக்களுக்கு பகிர்ந்து கொண்டு வந்தார். அந்த கிராமம் ஒரு குளத்துக்கு அருகாமையிலே இருந்ததுனாலே மிஷினரி பெதஸ்தா குளத்தை பைபிளிலே படித்ததால் இந்த கிராமமும் ஒரு குளத்துக்கு பக்கத்திலே இருக்கிறது, ஆகவே இதற்கு பெதஸ்தா என்று பெயரிட்டார். மிஷினரி சொன்ன அந்த பெதஸ்தா என்ற பெயரை மக்களும் சொல்லி அதற்கு பின்னதாக அந்த ஊர் பெதஸ்தா என்றே அழைத்தார்கள். அந்த ஊரிலே மிஷினரி பணியாற்றி கொண்டிருந்த போது பலர் ஆண்டவரை தங்களுடைய மீட்பராக ஏற்றுக்கொண்டார்கள். பலர் கிறிஸ்தவர்களாக ஆவதற்கு விருப்பத்தை தெரிவித்து ஆண்டவருடைய ஆலய வழிபாட்டுக்கு வருவார்கள். எனவே மிஷினரி என்ன செய்தார்? அந்த கிராமத்திலே ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பி ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினார். அது ஒரு சின்ன ஊர். ஆனால் மிஷினரி ஒரு தொலைநோக்கு பார்வை என்று சொல்வோமே, தூர பார்வை, அப்படிப்பட்ட பார்வையோடு ஒரு பெரிய ஆலயத்தை ஒரு பெரிய சிட்டியிலே கட்டுகின்ற ஆலயத்தை போன்று கட்டினார். அப்போது மிஷினரி ஏன் அப்படி கட்டினார் என்று சொல்லி கேட்டபோது மிஷினரி சொன்னார், இன்றைக்கு இந்த கிராமத்திலே எண்பது குடும்பங்கள் இருக்கிறீர்கள். அந்த குடும்பங்களிலே பிள்ளைகள் பிறப்பார்கள், வளருவார்கள். எனவே நாளுக்கு நாள் இந்த மக்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே வரும். அப்படி இருக்கும்போது சின்ன ஆலயமாக கட்டினால் ஒரு வேளை எதிர்காலத்தில் அது போதாததாக இருக்கும். ஆகவே தான் நான் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினேன் என்று சொன்னார். அது அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மிஷினரி என்ன செய்தார்? ஒரு சில நேரங்களிலே அடுத்த ஊர்களுக்கு போக வேண்டி இருந்தது. அப்போது தன்னுடைய ஆப்சன்ஸில் அந்த ஆலயத்தில் ஆராதனை நடத்துவதற்காக ஒரு பெரியவரை தெரிவு செய்து அவருக்கு மிஷினரி பயிற்சி கொடுத்து அவரை உபதேசியார் என்று சொல்லி பெயர் சூட்டி தனக்கு உதவியாக அவர் வைத்தார். எனவே பெதஸ்தா என்ற அந்த ஊரில் மிஷினரியும் அந்த உபதேசியாரும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வந்தார்கள். இப்படி செய்து வரும்போது ஒரு காலகட்டத்தில் மிஷினரிகள் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்ற நிலை ஏற்பட்டது. எனவே பெதஸ்தா ஊரில் பணியாற்றின அந்த மிஷினரியும் இருந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டதாலே அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போய்விட்டார். அப்படி மிஷினரி போன போது மிஷினரியால் நியமிக்கப்பட்ட அந்த உபதேசியார் அந்த ஊழியத்தை செய்தார். ஆலயத்தை திறந்து ஆராதனை நடத்துவார், ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார். ஆனால் அந்த உபதேசியாரும் வயது சென்றவராக இருந்தனாலே கொஞ்ச காலத்தில் அவர் ஆண்டவருடைய அழைப்புக்குள்ளாகி மரித்து போனார். இப்பொழுது மிஷினரியும் இல்லை, உபதேசியாரும் இல்லை, பெரிய ஆலயம் இருக்கிறது. ஆலயத்தை திறந்து ஆராதனை நடத்துவதற்கு யாரும் இல்லை, அந்த பழக்கம் யாருக்கும் இல்லை. எனவே மக்கள் ஆலயத்தின் பக்கமாக வருவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. ஏனென்றால் ஆலயம் திறப்பதற்கு ஆள் இல்லை, திறந்து ஆராதனை நடத்துவதற்கு ஆள் இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு ஆள் இல்லை. எனவே மக்கள் ஆலயத்தின் பக்கம் வருவது குறைந்து கொண்டே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மக்களுக்கு அந்த பாட்டெல்லாம், ஆலயத்தில் இருந்து பாடின அந்த பாட்டெல்லாம் மறந்து போனது. ஆண்டவருடைய வார்த்தையை கூட அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் மறந்தார்கள். அது நியாயமான காரியம். ஏனென்றால் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் அவர்களுக்கு அந்த நினைப்பில் ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை. எனவே மக்கள் ஆலயத்தின் பக்கம் வருவதும் குறைந்து போனது, அங்கே இருந்து பாடின பாடல்களும் மறந்து போனது, ஆண்டவருடைய வார்த்தையை பற்றிய அந்த ஞானமும் குறைந்து போனது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு நாள் ஒரு சகோதரன் அந்த ஊருக்கு வந்தார்.
அது யார் என்று அந்த ஊர் மக்களுக்கு தெரியாது. அப்போது அந்த சகோதரன் அந்த ஊர் மக்களை பார்த்து, குறிப்பாக அந்த ஊர் பெரியவர்களை பார்த்து, நான் ஊழியம் செய்கிறேன், எனவே இங்கே ஒரு ஆலயத்தை நான் பார்த்தேன், இன்றைக்கு நான் ஆலயத்தை திறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நான் ஆராதனை நடத்தி ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன் என்று சொன்னார். அப்படி சொன்னபோது எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்தது. நீண்ட இடைவெளிக்கு பின்னதாக நாம் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை பற்றி பாடி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரோடு ஜெபிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி ஊர் மக்கள் எல்லாரும் திறந்து வந்து விட்டார்கள். அந்த சகோதரன், தன்னை ஊழியக்காரர் என்று சொல்லிக்கொண்ட அந்த சகோதரன், அந்த நாளிலே முப்பத்தி நான்காம் சங்கீதம் முதலாம் வசனத்தை வைத்து ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார். ஒரு செய்தி கொடுத்தார். கர்த்தரை நான் எல்லா காலத்திலும் தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அவர் சொன்னார், கர்த்தரை நாம் மறக்காமல் எப்போதும் நினைக்க வேண்டும், துதிக்க வேண்டும், தோத்தரிக்க வேண்டும். அவருடைய துதி நம்முடைய வாயில் எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான காரியங்களை சொல்லி நேர்த்தியான ஒரு அருளுரையை ஆற்றினார். அதை கேட்ட மக்களுக்கு மிகுந்த சந்தோஷம். சந்தோஷம் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் மறந்து போனோமே, இந்த ஊழியக்காரர் சொல்வது ரொம்பவும் சரியாக இருக்கிறது. ஆனால் மிஷனரி போனதற்கு பின்னதாக, அந்த உபதேசியார் மரித்து போனதற்கு பின்னதாக ஆலயத்தையே மறந்து போனோமே, ஆண்டவரை கூட நாம் மறந்துவிடக்கூடிய மக்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்லி வருத்தமும் பட்டார்கள். எனவே அந்த ஊர் மக்கள் அந்த ஆராதனை முடிந்தவுடனே அந்த ஊழியக்காரரிடத்திலே கேட்டார்கள், ஐயா, நீங்கள் நீண்ட இடைவெளிக்கு பின்னதாக எங்கள் ஊருக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் அடிக்கடி எங்கள் ஊருக்கு வர வேண்டும். நீங்கள் விரும்பினால் எங்கள் ஊரிலேயே கூட தங்கி நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அந்த ஊழியக்காரர், நான் அடிக்கடியும் வர முடியாது, இந்த ஊரிலேயும் தங்கியிருக்க முடியாது. ஏனென்றால் என்னுடைய ஆசை பல ஊர்களுக்கு நான் சென்று ஆண்டவரை பற்றி சொல்லி, ஆண்டவரை பற்றி கேள்விப்படாத அந்த மக்கள் எல்லாம் ஆண்டவரை பற்றி கேள்விப்படவும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவும் நான் செய்ய வேண்டாம். அது என்னுடைய அர்ப்பணிப்பு. ஆகையினாலே நான் ஒரு இடத்துல தங்கி ஊழியம் செய்ய மாட்டேன்.
நான் அடிக்கடி வருவேன் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் பல ஊர்களுக்கு போய்கொண்டே இருப்பேன் என்று சொல்லிவிட்டார். அப்படி சொன்னபோது அந்த ஊர் மக்கள் அந்த ஊழியக்காரரை கனம் செய்து அவரை அனுப்பினார்கள். அனுப்பிவிட்டு அங்கேயே உட்கார்ந்து பேச ஆரம்பித்தார்கள். என்ன பேசினார்கள்? மிஷினரி ஒரு பெரிய ஆலயத்தை நம் ஊரிலே கட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த ஆலயத்தை நாம் திறப்பதோ ஆராதனை நடத்துவதோ இல்லாமல் போய்விட்டதே. இந்த ஊழியக்காரரை கேட்டோம், அவரும் என்னால் வர முடியாது என்று சொல்கிறார். என்ன செய்யலாம்? ஆலயத்தை திறந்து ஆராதனை நடத்துவதற்கு நாம் என்ன செய்யலாம் யோசித்தார்கள். பலவிதமான யோசனைகளை பலர் சொன்னார்கள். அதில் ஒரு யோசனை ரொம்பவும் எல்லோருக்கும் பிடித்தமானதாக இருந்தது. அந்த யோசனை என்னவென்றால், நம் ஊரிலே வாலிப பிள்ளைகள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களிலே ரெண்டு பேரை நாம் தெரிவு செய்து குருத்துவ பயிற்சியை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், அந்த பயிற்சி முடித்த பின்னதாக நம்முடைய ஊரிலே வந்து பணியாற்றவும் நாம் செய்வோம். ஏனென்றால் வெளியூர் ஊழியக்காரர்களை நாம் அழைத்தால் அவர்கள் நம்முடைய ஊருக்கு அடிக்கடி வரவும் முடியாது, இங்கே வந்து தங்கி இருக்கவும் முடியாது என்ற நிலை ஏற்படும். அடுத்தவரை நம்பி நாம் மறுபடியுமாக ஆலயத்தை திறக்காமல் போய்விட்டால் நல்லா இருக்காது. ஆகையினாலே நம் ஊரிலேயே நம்முடைய பிள்ளைகளை ரெண்டு பேரை குருத்துவ பணிக்கு நாம் தயார் செய்வோம். அது நல்ல யோசனையாக இருந்தது. அப்பொழுது யாரை தெரிவு செய்வது என்று சொல்லி அவர்கள் யோசித்து, அந்த ஊர் பெரியவர், இப்போது இந்த யோசனையை கேட்டோம், நம்முடைய ஊரிலே குருத்துவ பணியை செய்வதற்காக ரெண்டு பேர் நாம் செய்ய தெரிவு செய்ய போகிறோம், அதற்கு யார் தயாராக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் கையை உயர்த்தி எனக்கு காட்டுங்கள் என்று சொல்லி அந்த ஊர் பெரியவர் சொன்னபோது பல கைகள் உயர்த்தப்பட்டன. ஏனென்றால் அந்த ஊழியக்காரர் மூலமாக கேட்ட அந்த செய்தி, ஆண்டவருடைய வார்த்தை எப்போதும் கேட்கப்பட வேண்டும், ஆண்டவரை பற்றி நம்முடைய நாவுகள் துதிக்க வேண்டும், தோத்தரிக்க வேண்டும், மறக்கக்கூடாது என்று சொன்ன அந்த காரியத்தை அந்த ஊர் மக்கள், குறிப்பாக அந்த வாலிப பிள்ளைகளும் கூட மிகவும் அதை உற்சாகத்தோடு ஏற்றுக்கொண்டு நாங்கள் போகிறோம் என்று சொல்லி பலர் முன் வந்தார்கள். ஆனாலும் கூட எல்லாரையும் அனுப்ப முடியாது. அதில் ரெண்டு பேரை தெரிவு செய்து அவர்களை குருத்துவ பயிற்சி பெறுவதற்காக அனுப்பினார்கள். அவர்கள் குருத்துவ பயிற்சி பெறும்போது இந்த ஆலயம் பூட்டி இருக்கக்கூடாது, இப்பொழுது நாம் செய்தியை கேட்டோம், சங்கீதக்காரரை போல எப்போதும் கர்த்தரை நினைக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும், இனிமேல் நம்முடைய ஆலயம் பூட்டி இருக்கக்கூடாது, அது திறந்திருக்க வேண்டும், ஆராதனை நடக்க வேண்டும், நாம் பாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், இது தொடர்ந்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு பிள்ளைகளும் பயிற்சி முடித்து வரும் வரைக்குமாக நாம் இந்த ஆலயத்துக்கு வருவோம். ஆலயத்துக்கு வந்து ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் இந்த ஆலயத்தை மறந்து போனோம், ஆராதிப்பதை மறந்து போனோம், உம்மோடு ஜெபிப்பதை மறந்து போனோம், உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதை மறந்து போனோம் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்போம். ஆண்டவர் எப்படியாவது ஒரு வழியை நமக்கு காட்டுவார் என்று சொல்லி அவர்கள் முடிவு செய்து ரெண்டு பேரை குருத்துவ பயிற்சிக்கு என்று அனுப்பினார்கள். ஆனாலும் கூட அந்த ஊர் மக்கள் அந்த ஆலயத்தை திறந்து அவர்கள் முன் பாடின அந்த பாடல்களெல்லாம் திரும்பவும் பாடினார்கள், ஜெபித்தார்கள். ஒரு சிலர் என்ன செய்தார்கள், ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அது தங்களுடைய வாழ்க்கையில் எப்படியாக தங்களுக்கு சாதகமாக அமைந்தது என்று சொல்லி ஒரு சாட்சியை போன்று அப்படி சொன்னார்கள். இப்படியாக அவர்கள் செய்து வந்தார்கள். இப்பொழுது ஆலயம் திறந்து ஆராதனை நடத்தப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தை பகிரப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு மக்கள் இருந்தார்கள். அந்த ரெண்டு பேரும் குருத்துவ பணியை செய்வதற்காக பயிற்சியை முடித்து வந்து விட்டார்கள். எல்லாருக்கும் சந்தோஷம். இனிமேல் நாம் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமில்லை, யாரையும் எங்களுடைய ஊரில் வந்து பணியாற்றுங்கள் என்று சொல்லி கேட்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய ஊர் பிள்ளைகளே பயிற்சியை பெற்று வந்திருக்கிறார்கள். இனிமேல் அவர்கள் நமக்கு ஆலயத்தை திறப்பார்கள், ஆராதனை நடத்துவார்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் என்று சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அந்த ரெண்டு பிள்ளைகளும், அந்த வாலிப பிள்ளைகள் அந்த ஊரில் இருந்து மிக அருமையான பணியை செய்தார்கள். ஒரு காலகட்டத்தில் மிஷினரி இருந்தபோது நேர்த்தியான பணி இருந்தது.
பெண்களுக்கென்று ஒரு பெண்கள் ஐக்கிய சங்கம், ஆண்களுக்கென்று ஆண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர்களுக்கென்று வாலிப ஐக்கிய சங்கம், ஓய்வு நாள் பிள்ளைகளுக்கு ஓய்வு நாள் பள்ளி, இப்படி மிஷினரி எல்லாவற்றையும் துவக்கி வைத்திருந்தார். இப்பொழுது ரெண்டு வாலிப பிள்ளைகளும் குருத்துவராக வந்திருக்கிற இந்த ரெண்டு பிள்ளைகளும் மிஷினரி என்ன செய்தாரோ எல்லாவற்றையும் திரும்ப துவங்கினார்கள். எல்லாருக்கும் சந்தோஷம். இப்பொழுது அந்த ஊர் மக்கள், இந்த பெதஸ்தா ஊர் மக்கள் ஆண்டவரோடு அதிகமாக இருக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு உண்டானது. அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சங்கீதக்காரர் சொல்வதைப் போல, கர்த்தரை நான் எல்லா காலத்திலும் தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொன்னதைப் போல, அந்த ஊழியக்காரர் நமக்கு அந்த நாளிலே பிரசங்கம் செய்தது போல, இனிமேல் நாம் கர்த்தரோடு அதிக நேரம் இருப்போம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு தங்களுடைய ஊர் பிள்ளைகள் குருத்துவராக பணியாற்றுவதை அதையும் கேட்டு சந்தோஷப்பட்டு ஆண்டவரோடு அதிகமாய் நெருக்கமாய் வாழ ஆரம்பித்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு இன்னொரு புதிய யோசனை வந்தது. ஆண்டவருடைய கிருபையினாலே மிஷனரி மூலமாக ஒரு பெரிய ஆலயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய அந்த யோசனையை ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்முடைய ஊரிலே இருந்த அந்த ரெண்டு பிள்ளைகளை குருத்துவ பணிக்கென்று ஆண்டவர் ஆயத்தம் செய்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஊரில் ஆலயம் இருக்கிறது, குருத்துவ பணி செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் ஆலயமே இல்லை. ஆலயமே இல்லாத போது குருத்துவ பணி செய்வதற்கு அங்கே ஆளும் இல்லை. நாம் எவ்வளவோ கொடுத்து வைத்தவர்கள், அவர்களோ எதுவுமே இல்லாமல் இருக்கிறார்களே. அவர்களுக்கும் நாம் அந்த மிஷினரி நமக்கு செய்தது போல நாமும் அந்த ஊர் மக்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டாம் என்று சொல்லி முடிவு செய்தார்கள். அந்த பெதஸ்தா ஊர் மக்கள் எல்லாரும் விவசாயிகள். ஆனால் சொந்த நிலம், எல்லாருக்கும் சொந்த நிலம் இருந்தது. அந்த நிலத்திலே அவர்கள் விவசாயம் செய்தார்கள். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள், ஒரு முடிவு செய்தார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு கிராமங்களை நாம் தெரிவு செய்வோம். அந்த கிராமங்களுக்கு நம்முடைய ஊரிலே இருந்து அந்த குருத்துவ பயிற்சியை பெற்ற அந்த ரெண்டு குருமார்களையும் அங்கே அடிக்கடி சென்று ஊழியம் செய்யும்படியாக சொல்லுவோம்.
அதோடு கூட மிஷினரி நமக்கு கட்டி கொடுத்ததை போல அவ்வளோ பெரிய ஆலயம் கட்ட முடியாவிட்டாலும் கூட ஆண்டவரை ஆராதிக்க நான்கு கிராமங்களிலேயும் ஒரு சின்ன ஆலயத்தை கட்டுவோம் என்று சொல்லி அவர் முடிவு செய்தார்கள். முடிவு செய்து அந்த முடிவை அவர்கள் செய்து நிறைவேற்றினார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உற்சாகம். ஆண்டவரை பற்றி இப்போ கேள்விப்பட்டு ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கிறதுனால ஆண்டவருக்காக உழைக்க வேண்டும், ஆண்டவருக்காக செய்ய வேண்டும், ஆண்டவரை மற்றவர்கள் அறிந்து கொள்ள நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உற்சாகமும் ஆர்வமும் ஆசையும் அவர்களுக்கு அதிகப்பட்டது. இப்பொழுது பெதஸ்தா என்ற ஊரிலே ஒரு ஆலயம் மிஷனரி கட்டி கொடுத்தது. பெதஸ்தா ஊர் மக்கள் கட்டி கொடுத்தது நான்கு ஆலயங்கள். ஐந்து இடங்களிலே ஆண்டவருடைய ஆராதனை நடக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை மக்கள் கேட்கிறார்கள். இது அந்த பெதஸ்தா ஊர் மக்கள் செய்தது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி ஒரு தமிழ் புலவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பெதஸ்தா ஊர் மக்கள், நான் மட்டும் ஆண்டவரை அறிந்தால் போதாது, எங்கள் ஊருக்கு மட்டும் ஆலயம் இருந்தால் போதாது, எங்கள் ஊருக்கு மட்டும் போதகர் இருந்தால் போதாது, எதுவுமே இல்லாத, ஆலயம் இல்லாத, போதகர் இல்லாத, ஆண்டவரை பற்றி கேள்விப்படாத அவர்களும் கேள்விப்பட வேண்டும். அதைத்தான் உயிர்த்தெழுந்த ஆண்டவரும் சொன்னார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனங்களிலே, நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லாருக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள், நான் உங்களுக்கு போதித்ததை நீங்கள் அவர்களுக்கும் போதியுங்கள் என்று சொன்னாரே. நாம் அடுத்த கிராமத்தையும் பற்றி அக்கறைப்பட்டோம் என்றால் நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்பது மட்டுமல்ல, ஆண்டவருடைய ஆசையையும் நிறைவேற்றுகிறோம். ஒரே கல்லால் ரெண்டு மாங்காய். ஆண்டவருடைய ஆசை எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பது, அதை நாம் செய்கிறோம். அடுத்தவருக்கு, ஆலயம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஆலயத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை கேள்விப்படாதவர்களுக்கு அதை அறிவிக்கக்கூடிய அந்த போதகர் அவரை அனுப்புவது அடுத்தவருக்கும் உதவி செய்கிறோம். எனவே ஒரே கல்லால் ரெண்டு மாங்காய்களை நாம் அடிக்கிறோம். ஆண்டவரையும் பிரியப்படுத்துகிறோம், அடுத்தவரையும் பிரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி பெதஸ்தா ஒரு மக்கள் அருமையான அந்த ஆண்டவருடைய ஊழியத்தை அவர்களுடைய ஊரிலேயும் சொன்னார் செய்தார்கள், அடுத்த ஊர்களிலேயும் அவர்கள் செய்தார்கள். அவர் நல்ல கிறிஸ்தவர்கள், ஒரு நல்ல விசுவாசிகள். நாமும் கூட ஆண்டவரை பற்றி அதிகமாய் அறிந்திருக்கிறோம். யோசிப்போம், நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நாம் அறிந்ததைப் போல, நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதைப் போல இன்னும் ஆண்டவரை அறியாத மக்கள் இருக்கிறார்களே, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாத மக்கள் இருக்கிறார்களே. இந்த பெதஸ்தா ஊர் மக்கள் யோசித்த யோசனையைப் போல நாமும் கூட ஆண்டவரை அறியாத மக்களுக்காக, ஆலயம் இல்லாத இடங்களுக்காக நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசிப்போம் யோசிப்போம். இது ஆண்டவருடைய திருப்பணி. நாம் நன்றாக யோசித்து இதை செய்ய வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளாக இருந்தால் நான் உறுதியாக சொல்கிறேன், அந்த ஆசையை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். ஏனென்றால் நீங்களும் நானும் ஆசைப்படுவது நமக்காக அல்ல, அடுத்தவருக்காக, ஆண்டவருக்காக. எனவே ஆண்டவர் நம்முடைய ஆசையை நிறைவேற்றி கொடுப்பார். ஆசைப்படுவோம். ஆண்டவருடைய திருப்பணியை அனைவருக்கும் நாம் செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.